இந்த தீபாவளிக்கு குயிக் அண்ட் ஈஸியாக மைசூர்பாக் செய்யலாமா? முதல்ல பேனில் ஒரு கப் போல் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஏழு நிமிஷம் போல் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கொடுங்க, பச்சை வாசனை போயிடும். அடுத்ததாக சலடையை கொட்டி நல்லா சலிச்சு எடுத்துட்டு இது கூட கால் கப் போல் உருக்குன நெய் சேர்த்து நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் ஒரு கப் போல் சர்க்கரை, அதில் கால் கப் போல் தண்ணி சேர்த்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு கம்பி பதம், இந்த மாதிரி விரலில் தொட்டிங்கன்னா ஒரு நூல் போல் தெரியும். இதுதான் ஒரு கம்பி பதம். இது ரெடியானதுமே கேஸை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற கடலை மாவு மிக்சரை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுக்க போகிறோம். இடையில கால் கப் போல் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுங்க. ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கலந்திங்கன்னா சாஃப்டான மைசூர்பாக் ரெடி ஆகிடும். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் கலந்திங்கன்னா ஹார்ட் மைசூர் பாக்கும் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய் தடவிட்டு இதை அதில் மாற்றிட்டு நல்லா ஒரு மணி நேரம் போல் ஆற வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா சூப்பரான மைசூர்பாக் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.